எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கிறிஸ்துவுக்காக மரிப்பது எளிது, அவருக்காக வாழ்வதுதான் கடினம். மரிப்பதற்கு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் போதும். ஆனால் கிறிஸ்துவுக்காக வாழ்வதற்கு அனுதினமும் மரிக்க வேண்டும். அன்பின் பரலோக தகப்பனே, எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை தொழுகிறோம். ஆண்டவரே, உமது குரலை கேட்கவும் உமது ஞானத்தை தேடவும் உமது கிருபையின் நிறைவிலிருந்து பேசவும் எங்களை வழிநடத்தும். எங்கள் வாழ்க்கையும் வார்த்தைகளும் உமது அன்பை பிரதிபலிக்கட்டும். மேலும் அவை உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டு வருகிறதாய் இருக்க கிருபை தாரும். இந்த நாளிலும் எங்களுக்கு வேண்டிய கிருபையும் பாதுகாவலையும் தந்து வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.